வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு கருப்பட்டி காப்பி எப்படி போடணும்னு சொல்லி தர போகிறேன், சரியா? இது வந்து இருமல், சளி, ஜலதோஷம் அப்படி இருக்கிறவங்க இதை வந்து இந்த காஃபி போட்டு குடிச்சிங்கன்னா நல்ல ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும். காஃப் கோல்டு ரொம்ப வறட்டு இருமல் இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா சூடாகுது. அடுப்பை பற்ற வச்சு ஆன் பண்ணிட்டேன், பார்த்துக்கோங்க. என்னோடய சேனல் பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சேனல் பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், சரியா? இப்போ தேவையான பொருள் 2 கருப்பட்டி, நல்ல மிளகு, கொஞ்சம் ஏலக்காய். இதை வந்து தண்ணியில் கருப்பட்டியை பொடிச்சு நான் போட்டிருக்கேன். இது நல்லா கொதித்து வரட்டும். கொதிக்கிற டைமில் நல்ல மிளகு பொடிச்சு அதை போட்டிருக்கேன். தண்ணி நல்லா சூடாகுது. கூடவே 2 ஏலக்காயும் பொடிச்சு போட்டிருக்கேன். கடைசி வரை பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. தண்ணி கொதிக்கட்டும். காஃபி சூடானால் தான் நமக்கு தெரியும். கோல்டு ரொம்ப காஃப் இருந்தால் இந்த ரெமடியை யூஸ் பண்ணிவிடுங்க, சரியா? இப்போ கொதித்து வரும்போது ஒரு மணம் எடுக்கும். கருப்பட்டி காப்பி இது எல்லா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஏன்னா காரம் நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். கொதித்து வர நேரம் நம்ம வந்து இப்படி நல்லா அந்த கருப்பட்டியெல்லாம் நல்லா கரையிறதுக்காக ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வெட்டி கொதிக்கணும். அப்போ தான் அதோட அந்த எரிப்பு இதெல்லாம் காரம் எல்லாம் சேர்ந்து அந்த குடிக்கும்போது அந்த டீயில் நமக்கு கிடைக்கும். அந்த ஏலக்காயெல்லாம் நல்லா வேகணும், பார்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இனி கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிருக்கு. சுகர் இருக்கிறவங்க கொஞ்சமாக கருப்பு கட்டி போட்டுக்கலாம்.
இது சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், வறட்டு இருமல் இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். எனக்கு இன்றைக்கி நல்ல வறட்டு இருமல் இருந்தனால தான் இதை நான் ஃபாலோ பண்ணேன். குடித்ததுக்கு பிறகு நல்லா இருக்குது, பார்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ப்ளஸ் கொஞ்சம் நம்ம எரிப்புக்காக நல்ல மிளகு போட்டிருந்தோம்ல, காரமும் கரெக்டாக இருக்குது. நமக்கு தொண்டை இதமாக இருக்கும். கொஞ்சம் சூடாக குடிச்சிங்கன்னா நமக்கு வறட்டு இருமல், ஜலதோஷம் எல்லாம் சரியாயிடும். Thank.